அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு முறை என்னாச்சு, ஒரு கடப்பாரையும் ஊசியும் சந்திச்சுக்கிட்டது, பேசிக்கிட்டது. அப்போது ஊசிக்கு ரொம்ப ஒரு தாழ்வுணர்ச்சி வர ஆரம்பிச்சிட்டுது. ஊசி சொல்லுச்சு கடப்பாரை பார்த்து, நீ அவ்வளோ பெரிய, பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்க, எவ்வளோ கனமாக இருக்க, எவ்வளோ உறுதியாக இருக்க, ஆனால் என்னை பார்த்தியா, என்னை மட்டும் கடவுள் ஏன் இப்படி படைச்சாரு, எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப தாழ்வுணர்ச்சி வருது அப்படின்னு அந்த ஊசி சொல்லுச்சு. அப்போ கடப்பாரை சொல்லுச்சு, இங்கே பாரு, ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கோ, நீ செய்கிற விஷயத்தை என்னால் செய்யவே முடியாது. உன்னை விட சிறிய அந்த குண்டூசி முக்கியமான பேப்பருங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதை வந்து தன்னோடு இணைத்து வைத்து கொள்கிறது. அதுலேருந்து ஒரு பேப்பர் போயிட்டா கூட அதனுடைய மதிப்பு மாறி போயிடும். ஆனால் இவ்வளோ பெரிய கடப்பாறையாக இருக்கிற என்னால் அதை செய்ய முடியுமா? நான் கல்லுலையும் மண்ணுலையும் இப்படி தான் என்னால் வேலை செய்ய முடியும். ஆனால் நீ பாரு, ஊசியாக இருக்கிறதுனால கிழிந்து போன துணிகளையெல்லாம் தைக்கிறதுக்கு பயன்படுற, புத்தகங்களை தைக்கிறதுக்கு பயன்படுற. உனக்கு வந்து நீ பேசும்போது என்கிட்ட சொன்ன, நான் வந்து கிழிஞ்சு இருக்கேன்னு சொன்ன உன்னுடைய காதை பார்த்து விட்டு, ஆனால் அந்த கிழிசலாக நீ இருக்கிறேன்னு வருத்தப்பட்டியே, அது உள்ளார நீ அந்த நூலை நுழைத்து கொள்ளும்போது எவ்வளோ விதமான அதிசயங்களோ அற்புதங்களையும் நீ நிகழ்த்துறங்கிறது உனக்கே தெரியல பத்தியா, நீ ரொம்ப உயர்ந்தவன் தான் அப்படின்னு இந்த கடப்பாரை அந்த ஊசிக்கிட்ட சொல்லுச்சு. இந்த மாதிரி சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் தாழ்வுணர்ச்சியில் இருக்கிறவங்கள பார்த்து அவங்களுக்கு நாம் அவர்களின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் அந்த தாழ்வுணர்ச்சியிலேருந்து அவங்க மீண்டு வர முடியும். ஆனால் நம்முடைய சமுதாயம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, நம்மை விட குறைந்தவர்களை இகழ்வாக பேசுறது, தாழ்ச்சியாக பேசுறது, அவர்களை ஒரு பொருட்டாக கருதுவதே கிடையாது, இழிவுபடுத்துவது. எத்தனை பேர் அதை மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ துப்புரவு தொழிலாளர்கள்லாம் பாருங்களேன், அவங்கள ஒரு பொருட்டாக கருதாத போது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுது. ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க நம்ம தெருப்பக்கம் வரல அப்படின்னா அந்த தெரு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வினாடி நம்ம நினச்சி பார்க்கும்போது, இந்த சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறதும் கிடையாது, தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறதும் கிடையாது. ஒவ்வொருத்தருமே முக்கியமானவர்கள் தான். நாம் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளை கொண்டோ, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்களை கொண்டோ, அவர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டோ முடிவு செய்வது என்பது சற்றிலும் பொருந்தாத ஒன்று. நாம் அது அவர்கள் ஒரு உயிர், அவர்களால் இந்த சமுதாயம் எவ்வளவோ உயர்வடைகிறது. அவர்கள் தன்னைத்தானே இந்த சமுதாயத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்கள். அதனால தான் அவங்க எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. நமக்கு செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களை பாருங்கள், அவங்க வந்து மிக எளிமையான இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் அவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதனால் முக்கியத்துவத்தை இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாருக்கும் கொடுத்து தான் அனுப்பியிருக்கிறார். அதனால தான் பிறப்பினால் யாரும் உயர்வு தாழ்வு என்பதே கிடையாது. இன்னும் கூட சொல்லுவாங்க, இந்த இந்த கை வந்து உண்பதற்கு பயன்படுகிறது, இந்த கை மூக்கு சிந்துறது உட்பட எல்லா விதமான செயல்களுக்கும் பயன்படுகிறது. ஆனால் ஒரு விருந்துன்னு வரும்போது, ஒரு சமையல்னு வரும்போது, ஒரு சாப்பாடுன்னு வரும்போது, எதுவாக இருந்தாலும் ரெண்டு கைகளும் சேர்ந்து தான் செயல்படுகிறது. இந்த சமுதாய இயக்கத்துக்கு கூட எல்லா விதமான மனிதர்களும் சேர்ந்து இருந்தால்தான் இந்த சமுதாயம் மிகச் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து உயர்வு தாழ்வு கருதி யாரையும் ஒதுக்கிறதுனாலேயோ, உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் தன்னை தாழ்ந்தவர்கள் என்று கருதி கொள்ளக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ தாழ்ந்தவன் அல்ல, நீ உயர்ந்தவன் அப்படின்னு அவர்களினுடைய செயல்களிலே இருக்கக்கூடிய நல்லவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்கள் மனதளவில் அவர்களை உயர்வடைய செய்யணும். மனித மேம்பாடு அடைவதற்கு படித்தவர்களும் மேதைகளும் ஞானியர்களும் உதவி செய்யணும். அப்படி செய்யும்போது தான் இந்த சமுதாயத்தில் தாழ்வுணர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் சில இடங்களில் பாருங்கள், ஒதுங்கி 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 நிற்பதை நம்ம பார்க்க முடியும். அவங்க ஏன் ஒதுங்கி நிற்கிறார்கள் அப்படின்னா, அவங்கள பற்றி அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது தான். அதிலேருந்து அவர்களை தூக்கி விடுவது யாருடைய கையிலே இருக்கிறது அப்படின்னா, நன்றாக படித்தவர்கள், உணர்ந்தவர்கள், உலகத்தை தங்களுடைய அனுபவத்தின் மூலம் அறிந்தவர்கள், இவங்கெல்லாம் சொல்லி அவங்கள என்ன பண்ணணும், தூக்கி விடணும். அந்த மாதிரி தூக்கி விடும்போது தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இந்த சமுதாயமே ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நடைபோட முடியும். அதனால் செய்யும் தொழிலில் ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாமளும் தாழ்வுணர்ச்சியில் போய் மாட்டிக்க கூடாதுங்க. எனக்கு இது தெரியாது, அது தெரியாது, என்னை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. யார் நம்மளை மதிக்கிறது? நம்மளை நாம தான் மதிச்சுக்கணும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை யாரும் எதுவும் செய்யவே முடியாது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். நாம் எப்போதும் உயர்ந்தவர்கள் தான். அதை கொஞ்சம் கூட நம்ம மாற்றிக்கவே கூடாது. நான் மிகவும் உயர்ந்தவன், நான் செய்வது சரியானதை நான் செய்கிறேன்னு நன்றாக ஆய்ந்து நல்ல செயல்களை நாம் செய்ய ஆரம்பித்தாலே நாம் உயர்ந்தவர்கள் தான். இட்டார் பெரியோர் அப்படின்னு ஔவையார் சொல்கிறார், கொடுப்பவர்கள் உயர்ந்தவர்கள். அப்போ நாம் இந்த சமுதாயத்துக்கு எதை கொடுக்குறோம் அப்படின்னா எல்லாரும் எதையோ ஒன்றை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். உயர்ந்ததை நல்லதை யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.